கடலூர் அருகே இருக்கக்கூடிய செம்மக்குப்பம் குப்பம் இடத்துல ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டிருக்கிறது மூன்று குழந்தைகள் வாகனத்துல இறந்திருக்கிறார்கள் அதிர்ச்சிகரமான அந்த ரயில்வே ரயில்வே கேட் கேட் இந்த ஏன் திறந்திருந்தது இதற்கு யார் காரணம் யார் பொறுப்பேற்பது என்றால் அந்த கேட் கீப்பர் தான் பொறுப்பேற்க வேண்டும் அந்த காவலாளி அந்த கேட்டிற்கு காவல் அந்த தான் முழு பொறுப்பு என்பதை யாருக்குமே இல்லை அந்த நபருடைய அந்த குற்றம் நபர் உறுதியாக தண்டிக்கப்பட வேண்டும் அதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை தென்னக ரயில்வே உடனடியாக அந்த நபரை இடைநீக்கம் செய்திருக்கிறது அந்த நபரை நிரந்தரமாக பணி செய்ய பரிந்துரை செய்திருக்கிறது இறந்து போன குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறது சென்னை ரயில்வே பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆனால் இதுல மிக முக்கியமான விஷயம் இதை எப்படி தடுப்பது இது போன்ற விபத்துகளை எப்படி தடுப்பது இந்த மாதிரி விபத்துகளை தடுப்பதற்காகத்தான் ரயில்வே துறை இந்த மாதிரியான கேட்டுகள் இருக்கக்கூடிய இடங்களில் அண்டர் பாஸ் அதாவது சப்வே என்று சொல்வார்கள் இந்த மாதிரியான சப்வேயை உருவாக்கி அதற்கு எவ்வளவு பல கோடி செலவாகும் அந்த லட்சம் அல்லது கோடிகளை ரயில்வே துறை ஒதுக்கி அதற்கு அதை அப்ரூவ் செஞ்சு அதை அந்த நிதியை ஒதுக்கி தமிழக அரசுக்கு அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு ஒப்புதல் அளித்து ஒரு வருடம் ஆகியும் கூட இதுவரையில அதற்கான அனுமதியை மாவட்ட ஆட்சியர் வழங்கவில்லை என்பது கொடூரமான உண்மை ஆனால் அது குறித்து யாரும் வாய்த்திருக்க மறுக்கிறார்கள் ஏன் அந்த அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை ஒரு ஆகியும் இதுவரை சொல்லவில்லை திமுகவை சேர்ந்த சிலர் தமிழ் அப்ப தமிழ் பேச தெரியாதான் மொழி தெரியாததான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி திடீரெனு இந்த விவகாரத்துல மொழி பிரச்சனையை பெருசாகிறார்கள் இது என்ன நியாயம் இது என்ன மாதிரியான ஒரு எதை மூடி மறைக்க அதாவது ஒரு வருடமாகியும் அனுமதி கொடுக்காமல் ஒரு வருடம் ஆகியும் அந்த இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காகத்தான் அந்த ரயில்வே துறை இது போன்ற ஒரு பணத்தையும் நிதியையும் ஒதுக்கி அப்ரூவல் கொடுத்து ஒரு வருடம் ஆகியும் வரவில்லை என்பதை மூடி மறைப்பதற்காக அரசினுடைய நிர்வாகத்தை எங்கே பெரிதாக்கி விட போகிறார் குறை சொல்லிவிட போகிறார் என்று தெரிந்து புரிந்து வேண்டும் என்றே மொழி பிரச்சனையை தூண்டிவிட பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் திராவிட மாடல் நான் கேட்கிறேன் ஒரு கேட் கீப்பர் அந்த கீப்பர் வேலைக்கு எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருந்து அப்ளை பண்ணாங்க யாரும் போவதில்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஆனால் நீங்க என்ன சொல்றாங்க மொழி தீர்வார இதற்கு இப்படித்தான் காரணம் சொல்வீர்கள் என்றால் ஒரு வதந்தி இருக்கிறது அந்த நபர் மது இருந்தார் என்று அப்போ மது அருந்தி இருந்தார்கள் எங்க வாங்கி இருக்கணும் தான் அங்க அங்க வாங்கின தான் இந்த விபத்து நடந்ததுன்னு சொன்னா திமுக ஒரு அபத்தமான ஒரு விஷயம் அதே போல வட இந்திய தொழிலாளர்கள் என்பதனால் அந்த விபத்து நடந்தது என்று இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு பணிகள்ல தொண்ணூறு விழுக்காடு அது கட்டிடம் கட்டுவதாக இருக்கும் அல்லது சாலைகள்ல இருந்து ஹோட்டல்கள் எங்க பார்த்தா பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது விழுக்காட்டிற்கும் மேலாக வட இந்திய தொழிலாளர்கள் அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல ஆபத்து நடக்குது விபத்து நடக்குதுன்னு சொன்னா அதற்கு அவர்கள் தான் காரணம் என்று நீங்கள் தொடர்ந்து வேலை சொல்வீர்கள் ஓராள் வரமாட்டாங்க ஏற்கனவே மெட்ரோ பணிகள்ல அறுபது விழுக்காடு பணிகள் நடக்கவில்லை காரணம் என்னவென்றால் லேபர் இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் என்ன சொல்லுகிறோம் தமிழன் வளர்ந்து விட்டான் இது போன்ற தொழில்கள் எல்லாம் அதாவது வருவாய் குறைவாக கிடைக்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் தான் வட இந்தியால இருந்து வராங்கன்னு சொல்றீங்க அப்ப அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணுமா வேணாமா இதுல ஒரு மொழி பிரச்சனை அந்த நபர் தண்டிக்கப்பட வேண்டிய நபர் சிறைக்கு செல்ல வேண்டிய நபர் குற்றம் குற்றம் புரிந்து இருக்கிறான் என்பதெல்லாம் மாற்று கருத்தே இல்ல ஆனால் உங்களுடைய தவறை மூடி மறைப்பதற்காக மொழி பிரச்சனையை நீங்கள் கொண்டு வருவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வேலை செய்யறதுக்கு ஆளுக்க மாட்டாங்க எந்த வேலை செய்யறதுக்கு ஆளுக்க மாட்டாங்க லேபர் ஒர்க்கு ஜாகிரதையாக அவ்வளவுதான் சொல்லணும்